பரிசுத்தாவியை விசுவாசிக்கிறேன்னு விசுவாச அறிக்கையில் நம்ம அறிக்கையிடுவோம். ஆனால் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டிருக்கிறீங்களா, பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் சொல்ல தெரியாது. அதை பற்றி நிறைய பேருக்கு விருப்பமே இல்லை, வாஞ்சியே இருப்பதில்லை, கேட்பதே இல்லை. வியாதிக்காக சுகத்துக்காக ஜெபிக்கிற அளவு அபிஷேகத்துக்காக சிலர் ஜெபிக்கிறதே இல்லை. அது உன்னதமான ஒரு பெரிய ஆசீர்வாதம் பரிசுத்தாவின் அபிஷேகம். அதை விரும்பி நம்ம கேட்கணும். அந்த அபிஷேகம் எனக்கு வேணும், அந்த ஆவினாலே நான் நிரப்பப்படணும், பரிசுத்தாவினாலே நிறைந்திருக்கணும் என்கிறத நம்ம வாஞ்சிக்கணும். ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன்.
தம்மை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், மனதுருக்கமுள்ள ஒரு தேவன் உங்களுக்காக மனதுருகுகிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த தேற்றரவாளன் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆவிக்குரிய ஆழமான அனுபவங்களை பெற்றுக்கொள்வதற்கும் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கும் பரிசுத்த ஆவியானவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது மிகவும் அவசியமான ஒன்றாகும். இந்த பரிசுத்த ஆவியானவரின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முதலாவது பரிசுத்த ஆவியின் ஆசீர்வாதங்களை சரியாக அறிந்து கொண்டு இதற்காக வாஞ்சையோடு ஜெபிக்கும் போது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவரின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இப்பொழுதும் சகோதரர் மோகன் சி Lazarus அவர்கள் தெய்வ செய்தி அளித்து உங்கள் ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
ஆண்டவரிடத்தில் என்ன ஆசீர்வாதம் இருக்குது அப்படின்னு கேட்டால், அவர்கிட்ட கோடிக்கணக்கான ஆசீர்வாதம் இருக்குது. ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை ஆசீர்வாதங்களும் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. சுகம் வேணுமா? அது அவருடைய கரத்தினாலே ஆகும். உங்களுடைய வறுமை நீங்கி ஒரு செழிப்பு உண்டாகணுமா? அது அவருடைய கரத்தில் இருக்கிற ஆசீர்வாதத்தினாலே ஆகும். குடும்பத்தில் ஒரு விருத்தி பெருக்கம் வேணுமா? அது அவருடைய கரத்தில் இருக்கிறது அந்த ஆசீர்வாதம். நம்முடைய வியாபாரம் ஆசீர்வதிக்கப்பட்டு எல்லைகள் விருத்தியாகணுமா? அதுவும் அவருடைய கரத்தில் இருக்கிற ஆசீர்வாதம். நம்முடைய ஊழியம் ஆசீர்வதிக்கப்பட்டு நம்முடைய ஊழியத்தில் பெரிய நன்மை உண்டாகணுமா? அதுவும் அவருடைய கரத்தில் இருக்கிற ஆசீர்வாதம். அவரிடத்தில் சகலவிதமான ஆசீர்வாதங்களும் இருக்கிறது. அதில் நமக்கு என்ன ஆசீர்வாதம் தேவை?
அந்த காரியத்தை உணர்ந்து ஜெபிக்கும் போது அந்த ஆசீர்வாதம் உண்டாகும். முதலாவது ஆண்டவர் நமக்கு கொடுக்க விரும்புவது ஆவிக்குரிய ஆசீர்வாதம். இன்றைக்கு ஆண்டவர் என்ன பேச விரும்புகிறார்? நான் உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை என் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவரிடத்தில் சகலவிதமான ஆசீர்வாதம் இருக்கிறதாம். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார்.
கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியத்திலும் ஆசீர்வதித்து கொண்டு வந்தார் என்பதாக வேதம் சொல்லுகிறார். அதாவது சகலவிதமான ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். ஏதாவது ஆபிரகாமை குறை இருக்குதா உங்களுக்கு அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை, பரிபூரண ஆசீர்வாதம், குடும்பத்தில் ஆசீர்வாதம், வேலையில் ஆசீர்வாதம், சரீரத்தில் நல்ல சுகம், எல்லா ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் தந்திருக்கிறார். அப்படி சொல்லுகிற ஒரு அனுபவத்தை ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்தார். சகல காரியத்திலும் ஆசீர்வாதம். இன்னைக்கு உங்களை கேட்டால் என்ன சொல்லுவீங்க? எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், நல்லா இருக்கிறோம் அப்படி சொல்லிட்டு ஒரு இழுப்பு. ஆனால் இந்த பையன்தான் அப்படி நடக்கிறான், குடும்பத்துக்குள்ள ஒரு நிம்மதியே இல்லை, குடும்பத்தின் ஆசீர்வாதம் பாதிக்கப்படுகிறது. நல்லா தான் இருக்குது, பிஸ்னஸ் எல்லாம் ஓகே தான், ஆனால் இந்த கடன் தான் போகவே மாட்டேங்குது. ஏதோ ஒரு காரியத்தில் ஒரு குறை இருக்கிறது, ஒரு பூரண ஆசீர்வாதம் அற்ற நிலைமை காணப்படுகிறது. ஆண்டவர் சகல காரியத்திலும் ஆசீர்வதிக்கிறவர். அப்படி சகல காரியத்திலும் நமக்கு ஆசீர்வாதம் இருக்குதா அப்படின்னு யோசித்து பார்க்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் கொண்டு வந்து ஒவ்வொரு காரியமாக சொல்லி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவருடைய பிள்ளைகள் சகல காரியத்தில் ஆசீர்வாதமாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். என்னுடைய பிள்ளைகள் நீங்கள் ஒரு குறையும் இருக்கக்கூடாது, எல்லா விதத்திலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கணும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அதில் ஒரு ஆசீர்வாதம் தான் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்பது. சரி, இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்னென்ன? நிறைய காரியம் இருக்குது. நமக்கு அவசியமான புரிந்து கொண்டு நம்ம பெற்றுக்கொள்ள முடியாத சில காரியம் நான் சொல்லுகிறேன். முதலாவது ஆசீர்வாதம் என்னன்னா ரட்சிக்கப்பட்ட அனுபவம், ரட்சிப்பின் அனுபவம் தான் முதல் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். உண்மையாக நம்மளாம் ஒரு ஃபேமிலி அமர்ந்திருக்கிறோம். சில காரியம் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லணும்னு ஆண்டவர் விரும்புகிறார்.
ரட்சிக்கப்பட்ட ஒரு அனுபவம் எனக்கு இருக்குது, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன்னு என்னால் சொல்ல முடியும் தைரியமா, அந்த அனுபவம் எனக்கு இருக்குது அப்படின்றாங்க ஒரு கூட்டம். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னா என்னன்னு தெரியல எனக்கு, ஆனால் நான் ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், இயேசுவை நேசிக்கிறேன், ஆண்டவர் அப்பப்போ என்னோடு பேசுகிறார், உணர்த்துகிறார், ஆனால் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னா தெரியல அப்படின்னு ஒரு கூட்டம் இருப்பாங்க. சிலர் அதை பற்றியெல்லாம் கண்டுக்க மாட்டார். ரட்சிப்பு இது அதை பற்றியெல்லாம் நமக்கு இல்லை, அதெல்லாம் பாவத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு. குடிகாரனா ரட்சிக்கப்படணும், துன்மார்க்கன் அலையிறான்ல ரோடுகள் அவன் தான் ரட்சிக்கப்படணும், நான் தான் பக்தியாக இருக்கேன்ல அப்படின்ற நினைப்பில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இப்போ நீங்கள் யோசித்து பாருங்க, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு அந்த அனுபவம் இருக்குது அப்படி சொல்லக்கூடியவங்க கரம் வைத்துங்க பார்ப்போம். ஓகே, சிலர் இன்னும் அந்த அனுபவத்துக்குள்ள வராமல் இருக்கிறீங்க, அல்லது தெரியாமல் இருக்கிறீங்க. சிலர் ரட்சிக்கப்பட்டோம் அவங்களுக்கு தெரியாது நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்பது. ஆனால் முதல் அனுபவம், ஆவிக்குரிய அனுபவமே ரட்சிக்கப்பட்டேன் என்கிற அனுபவம். இது வேதத்தில் சொல்லப்பட்ட ஒரு அனுபவம். இந்த ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்ல தெரியணும். சரி, இது முதல் அனுபவம். ரெண்டாவது ஒரு அனுபவம் இருக்கிறது. அது அப்போஸ்தலர் நடபடிகள் 1ஆம் அதிகாரம் 4வது வசனம் வாசிங்க.
அன்றியும் இயேசு அவர்களுடனே கூடி வந்திருக்கும்போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுகளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள்.
ஆண்டவர் இன்னொரு ஆசீர்வாதம் சொல்லுகிறார், பரிசுத்த ஆவியினாலே நீங்கள் ஞான ஸ்நானம் பெற்றுக் கொள்ளுவீங்க. அதாவது பரிசுத்த ஆவியின் நிறைவு, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம், அது அடுத்த ஒரு ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம். நம்ம ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தோடு நின்று விடக்கூடாது. என் பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது, நான் தேவனுடைய பிள்ளை, அதோடு அதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். எல்கேஜிலே உட்காந்துருப்பீங்களா? 4 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம், அடுத்த லெவலுக்கு போகணும். அது பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். இயேசுவே சொல்லுகிறார், இன்னும் சில நாளைக்குள்ளே நீங்கள் பரிசுத்த ஆவியினாலே ஞான ஸ்நானம் பெறுவீர்கள். அப்போ பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படுவது, பரிசுத்த ஆவியினாலே நிறைந்திருக்கிற அனுபவத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். பரிசுத்தாவின் அபிஷேகம், பரிசுத்தாவின் நிறைவு, இது ஆண்டவர் நமக்கு பரலோகத்திலிருந்து தருகிற ஒரு உன்னதமான ஆவிக்குரிய ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும். பரிசுத்தாவியை விசுவாசிக்கிறேன்னு விசுவாச அறிக்கையில் நம்ம அறிக்கையிடுவோம். ஆனால் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டிருக்கிறீங்களா, பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் சொல்ல தெரியாது. அதை பற்றி நிறைய பேருக்கு விருப்பமே இல்லை, வாஞ்சியே இருப்பதில்லை, கேட்பதே இல்லை. வியாதிக்காக சுகத்துக்காக ஜெபிக்கிற அளவு அபிஷேகத்துக்காக சிலர் ஜெபிக்கிறதே இல்லை.
அது உன்னதமான ஒரு பெரிய ஆசீர்வாதம் பரிசுத்தாவின் அபிஷேகம். அதை விரும்பி நம்ம கேட்கணும். அந்த அபிஷேகம் எனக்கு வேணும், அந்த ஆவினாலே நான் நிரப்பப்படணும், பரிசுத்தாவினாலே நிறைந்திருக்கணும் என்கிறத நம்ம வாஞ்சிக்கணும். நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் வாசித்தா ஆதித்திருச்சபையில் எல்லாரும் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருந்தார்கள் என்பதை வாசிக்க முடியும். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் மேலறையில் கூடியிருந்த 120 பேரும் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட அந்நிய பாஷை பேசினார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறார். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில் கொர்நேலி வீட்டில் கூடியிருந்த எல்லார் மேல பரிசுத்தாவியானவர் இறங்கினார். அவங்க எல்லாரும் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு ஆண்டவரை புகழ்ந்து அந்நிய பாஷைகளை பேசினார்கள் என்று வேதவசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 16, 17 வாசிங்க.
அவர்கள் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்காக ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள்.
பாருங்க, சமாரியா பட்டணத்தில் ஒரு கூட்டம் மக்கள் ரட்சிக்கப்பட்டுட்டாங்க. இப்போ அற்புத அடையாளம் நடந்தது, ரட்சிக்கப்பட்டுட்டாங்க. அந்த பரிசுத்தாவின் நிறைவை பெறவில்லை. இப்போ பேதுருவும் யோவானையும் அனுப்புகிறாங்க எருசலேமில் இருந்து. அவங்க போய் பரிசுத்தாவியை பெற்றீங்களான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆவியானவரை பற்றி சொல்லி அவங்க மேலே கை வைத்து ஜெபிக்கும் போது பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டார்கள் அப்படின்னு வசனத்தில் பார்க்கிறோம். சமாரியா பட்டணத்தில் அது நடந்தது. எபேசு பட்டணத்தில் என்ன நடக்குன்னு பாருங்க. அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரம் 1, 2 வசனம் வாசிங்க.
அப்பொல்லோ என்பவன் கொரிந்து பட்டணத்திலே இருக்கையில் பவுல் மேடான தேசங்கள் வழியாய்ப் போய் எபேசுவுக்கு வந்தான். அங்கே சில சீஷரைக் கண்டு, நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், பரிசுத்த ஆவி உண்டென்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்றார்கள்.
பரிசுத்தாவி ஒருவர் உண்டுன்னு கேள்விப்படவே இல்லை. இயேசுவை பற்றி அறிந்தோம், ரட்சிக்கப்பட்டு விட்டோம், இயேசுவை ஏற்றுக்கொண்டு விட்டோம், விசுவாசிகளாயிட்டோம். சொல்கிறாங்க, நீங்கள் விசுவாசிகளான போது, சீஷராய் மாறின போது பரிசுத்தாவியை பெற்றீங்களா? எங்களுக்கு தெரியாத அப்படின்னா என்னதுன்னு கேட்குறாங்க. பவுல் அவர்களுக்கு பரிசுத்தாவியை பற்றி தெளிவாய் சொல்லி அவர்களுக்காக ஜெபித்த போது என்ன நடக்கிறது? 6வது வசனம் பாருங்க.
அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்தபோது பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தார். அப்பொழுது அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள்.
அவர்கள் மேல பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அவர்கள் எல்லாரும் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். பார்த்தீங்களா?
இதெல்லாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பார்க்கிற எல்லா இடத்திலும் ரட்சிக்கப்பட்டாங்க, பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டாங்க, ஆவியில நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசினாங்க, தீர்க்க தரிசனம் உரைத்தாங்க. இதெல்லாம் யாரு? நம்ம பரிசுத்தாவியானவர் அபிஷேகம்ன உடனே அதெல்லாம் முழு நேர ஊழியக்காரங்களுக்கு, அதெல்லாம் பாஸ்டர்மார்களுக்கு, அதெல்லாம் mohanclazarus மாதிரி பிரசங்கம் பண்ற ஆட்களுக்கு, அதெல்லாம் போதகர்கள் அப்படி நம்ம நினைக்கிறோம். இல்லை, பரிசுத்தாவின் அபிஷேகம் என்பது எல்லாருக்கும் உரியது. மாம்சமான யாவர் மேலேயும் ஆவியை ஊற்றுவேன்னு சொல்லுகிறார். அவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதம் பரிசுத்தாவின் அபிஷேகம். இது தேவன் கொடுக்கிற மிகப்பெரிய பொக்கிஷம். இந்த ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றிருக்கிறீங்களா? பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட அனுபவத்தை நீங்க பெற்றிருக்கிறீங்களா? யோசித்து பாருங்க. அன்னைக்கு 120 பேர் மேல ஆவியானவர் இறங்கி எல்லாரும் அந்நிய பாஷை பேசி தேவனை புகழ்ந்தார்கள். நீ எதை பெற்றுக்கொண்டாலும் பெற்றுக்கொள்ளாவிட்டாலும் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று இன்னைக்கு வற்புறுத்தப்பட காரணம் என்ன? அந்த பரிசுத்தாவின் அபிஷேகம் இல்லாம, நிறைவில்லாம நம்ம வெற்றி உள்ள வாழ்க்கை செய்ய முடியாது. இந்த உலகத்தில் ஆண்டவருக்கு பிரியமா வாழ முடியாது. ஆசை இருக்கும், ஆனா முடியாது. ஆனால் ஆவியானவர் தான் நம்மை பரிசுத்தத்தின் பாதையில நடத்துவார், நம்மை வெற்றியின் பாதையில நடத்துவார், ஆண்டவரோடு நெருங்கி வாழ உதவி செய்வார். அதனால இந்த அபிஷேகம் நமக்கு அவசியம். பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட அனுபவம் நமக்கு அவசியம். அந்த அபிஷேகத்தை நம்ம வாஞ்சிக்கணும், விரும்பணும், அதை பெற்றுக்கொள்ளணும். ஆவியானவர் தேவன் கொடுக்கிற மிகப்பெரிய பொக்கிஷம், ஒரு ஆசீர்வாதம். இயேசுவே பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டிருந்ததை வேதம் சொல்லுகிறார். அவர் பரிசுத்தாவினாலே தான் கன்னிமரியாளின் கர்ப்பத்திலே அவர் உற்பத்தி ஆனார். ஆனால் லூக்கா 3ஆம் அதிகாரம் 21, 22 வசனம் வாசித்தால், இயேசு ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடன் அவர் ஜெபம் பண்ணுகிறார். அப்பொழுது ஆவியானவர் புறாவின் ரூபம் கொண்டு அவர் மேலே வந்து இறங்கினார். லூக்கா 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், இயேசு பரிசுத்தாவினால் நிறைந்திருந்தார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்ப அந்த பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட அனுபவம் நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த ஆவியினாலே நம்ம நிறைந்திருக்கணும். எனக்கு தெரியும், நான் ரட்சிக்கப்பட்டேன்னா, ரட்சிக்கப்பட்ட பிறகு நிறைய போராட்டம், ஆண்டவருக்காக வாழணும், பரிசுத்தமாக வாழணும், ஜெபிக்கணும்னு எனக்கு வாழ்க்கையெல்லாம் நிறைய மாற்றம். அந்த காலையில் எழும்பி வேதம் வாசிக்கிறது, ஜெபிக்கிறது எல்லாமே. ஆனால் கொஞ்ச நாள் ஆன உடனே போராட்டம், பாவ போராட்டம். எதெல்லாம் நான் அறிக்கை செய்து விட்டேனோ அந்த பாவம் என்னை மேற்கொள்ளுகிறது. பரிசுத்தமாக வாழ முடியலை, திணறல். அதுக்காக நான் ஜெபிக்கிறேன், உபவாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், போராடுகிறேன், என்னென்னவோ நடக்குது. ஆனால் ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை இல்லை. அப்பப்போ தோல்வி, பாவத்தில் விழுந்து விழுந்து எழும்புகிற நிலைமை. பாவம் செய்வது மனம் திரும்புவது, பாவம் செய்வது மனம் திரும்புவது, இது என்ன கிறிஸ்தவ வாழ்க்கைன்னு ஆகிவிட்டார். அப்போ எனக்குள்ளே ஒரு எண்ணம், ஒரு வாலிபனால் பரிசுத்தமான வாழ முடியாது, வாலிப வயசில் ரட்சிக்கப்பட்டாலும் ஆண்டவருக்காக வாழ முடியாதுன்னு தீர்மானித்தேன். அந்த சமயத்தில் தான் பரிசுத்தாவியானவரை பற்றி அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்தார்.
அப்போ நான் சென்னையில் இருந்தேன். 74வது வருஷம் 1972 நான் ரட்சிக்கப்பட்டேன். அந்த 73, 72, 73 அந்த நாட்களில் ஒருத்தர் வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்தாங்க. என்ன நோட்டீஸ்ன்னு பார்த்தா, முழு இரவு ஜபம். முழு இரவு ஜபமா, ராத்திரி முழுதுமா ஜெபிப்பாங்க. எனக்கு ஆச்சரியம். அப்போ 72 50 வருஷத்துக்கு முன்னால் அப்போ வந்து ராத்திரி முழுதுமா ஜெபிப்பாங்க. இது எங்கே அப்படின்னு பார்த்தா பெரியார் திடலில் சென்னையில். அதில் யார் பேசுகிறான்னு பார்த்தா டிஜிஎஸ் தினகரன், ஜீவானந்தம், அவங்க பேரெல்லாம் இருந்தது. நான் அவங்கள பார்த்ததும் இல்லை, அதுக்கு முன்னால் கேள்விப்பட்டதும் இல்லை. ஒரு டீச்சர் கொண்டு வந்து நோட்டீஸை கொடுத்து, இப்படி ஜெபம் நடக்குது தம்பி, நீங்களும் வர்றதா வாங்கன்னு. எனக்கு இதை பார்க்கணும், ராத்திரியெல்லாம் உட்காந்து என்ன ஜெபம் பண்ணுவாங்க அப்படின்னு. நம்ம இதை சர்ச்சுக்கு போகிறோம், பக்தியாக இருக்கிறோம், பாட்டு பாடும், நம்மளை ஆசீர்வதித்து ஜெபிப்பாங்க, அவ்வளோதான் அப்படின்னு நினச்சா சரி பார்த்துட்டு வருவோன்னு சொல்லி சென்னையில் பெரியார் திடலில் நான் போனேன். அங்கே தான் முதல் முதல் மேடையில் பிரதர் டிஜிஎஸ் தினகரன், ஜீவானந்தா அவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. வேதநாயக சாஸ்திரியார் அவங்கெல்லாம் எனக்கு தெரியாது, இவ்வளோ பெரிய ஊழியக்காரங்க. நீ நோட்டீஸில் பார்த்தேன், அவ்வளோதான். நானும் கூட்டத்தில் உட்காந்துருக்கிறேன். நல்ல பாட்டு நடக்குது, ஜபம் நடத்துகிறாங்க, எல்லாம் ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷை பேசுகிறாங்க. நான் பார்த்தேன், என்னடா இது புதுசாக இருக்குது, நம்ம போன சர்ச்சில் இதெல்லாம் பார்த்ததில்லை. பக்தியாக எழும்பி நெல் உட்காரு, எழுந்துரு உட்காரு, இந்த ஜபம் அந்த ஜபம் நீ பண்ணுவாங்க, இதைத்தான் பார்த்துருக்குறோம். இங்கே என்னடா நான் ஆவியில் நிரம்பி ஜெபிங்கன்னு அந்நிய பாஷை ஏதோ பாஷை பேசுகிறாங்க, சத்தம் போடுறாங்க, கையெல்லாம் தட்டுறாங்கன்னு. நான் அந்த முழுரவு ஜபம் முழுசும் நான் ஜபமே பண்ணலை. எல்லாரும் எப்படி ஜெபிக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். இப்படிலாம் ஒன்று இருக்குதா கிறிஸ்தவத்தில், தெரியாது எனக்கு. அப்போ அவங்க தான் பரிசுத்த ஆவியானவர், அதை பற்றிலாம் பிரதர் பேசினாங்க. செய்தி கொடுக்கும்போது பிரதர் ஜீவானந்தா அவங்கெல்லாம் இதை பற்றி பேசினா, இப்போ எனக்கு ஆசை வந்துட்டு, இந்த மாதிரி ஜபெல்லாம் நடக்குது, ஆவியில் நிரம்பியெல்லாம் ஜெபிக்கிறாங்க, இது அந்நிய பாஷை பேசுகிறாங்க, இது ஆவியானவர்னு சொல்கிறாங்க, நமக்கு இதை பற்றி யாருமே சொல்லலையேன்னு சொல்லி மாதம் மாதம் போயிடுவேன் நான். ஏன்னா அங்கே தான் அதை பற்றி தெளிவாக சொல்லி ஜபத்தில் நடத்துகிறாங்கன்னு எனக்குள்ள ஆசை, எனக்கு இந்த வல்லமை வேணும். பரிசுத்தாவி பெற்றாதான் பரிசுத்தமாக வாழ முடியும், பாவத்தை மேற்கொள்ள முடியும், இயேசுக்கு பிரியமாக வாழ முடியும் என்பதெல்லாம் சொல்லப்பட்டதுனால நான் இயேசுக்கு பிரியமாக வாழணும், பரிசுத்தமாக வாழணும், எனக்கு இந்த அபிஷேகம் வேணும்னு சொல்லி தாகத்தோடு ஜெபிக்க ஆரம்பித்தேன். 72 வருஷம் ஜெபிக்க ஆரம்பித்தேன். 72, 73 கடந்துட்டு எங்கே கூட்டத்து போனாலும் அபிஷேகம் பண்ணணும், அபிஷேகம் பண்ண ஆண்டவர் என்னை நிரப்பணும், அப்படி தான் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். 74வது வருஷம் தஞ்சாவூரில் பிளஸ்ஸோ அப்படின்னு கேம்பு 3 நாள் முகாம் நடைபெற்றது. பொங்கல் விடுமுறை நாட்களில். அப்பொழுது இப்போ BOMன்னு இருக்குல்ல, அப்போ ஃபிஜிமான்னு சொல்லுவாங்க, அது FGOMA. அதில் வந்து 3 நாள் கேம்ப் நடத்துவாங்க. ஸ்டான்லி அண்ணன், லைனல் அண்ணன் அவங்கெல்லாம் வந்து மெசேஜ் கொடுப்பாங்க. அப்போ SAK Francis அண்ணனும் அந்த டீமில் உண்டு. அப்போ அவங்களெல்லாம் நான் பார்த்ததில்லை, கேள்விப்பட்டு எல்லோரும் போகிறாங்க. என்னை ஒருத்தர் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போனால் எல்லாம் ஆவியில் நிரம்பி செபிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ஆசை, அபிஷேகம் பெறணும், எனக்கு இந்த வல்லமை வேணும், இவங்கள மாதிரி நானும் ஆண்டவரோட அந்நிய பாஷை பேசி சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லி. அப்போ ஸ்டான்லி அண்ணன் ஒரு புக் எழுதியிருந்தாங்க, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்லி. சின்ன புஸ்தகம்தான் அது. நாளைக்கு உங்கள் அபிஷேகத்துக்காக ஜெபிக்கப்படும், நீங்கள் அபிஷேகம் பெறவங்க ஆயத்தமாக வரணும், வாஞ்சை உள்ளவங்க சொல்லியிருந்தாங்களா. ராத்திரிலாம் எனக்கு தூக்கமே வரல. இதே மாதிரி பந்தல் தான், பந்தல் வெறும் மண் தரை. நாங்கள் வந்து பெட்ஷீட் கொண்டு போனோம், தலையணி கொண்டு போனோம். அதாவது காற்றடைச்சி ஊதுற தலையணி இருக்குல்ல, அதுதான் வச்சுருப்போம். போய் மண் தரையில், எங்களுக்கு மண் தரையில் இங்கே தான் தங்கி கொள்ளுங்கன்னுவாங்க. ஒரு பெட்ஷீட்டை விரித்து அந்த காற்று உள்ள அந்த தலையணியில் ஊதி தலைக்கு வச்சு படுத்துக்கிறாரு. ராத்திரியெல்லாம் எனக்கு தூக்கமே வரல. அந்த புஸ்தகத்தை 3-4 முறை திரும்ப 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 வாசித்தேன். அபிஷேகம் பெறணும், ஆவில நிரப்பப்படணும், இது ஆண்டவர் கொடுக்கிற பெரிய பொக்கிஷம்னு சொல்லி. விடியற் காலம் எல்லாருக்கும் முன்னால் 4 குளிரும், ஜனவரி மாதம் 4 மணிக்கெல்லாம் எழும்பி ஜெபிச்சு போய் குளிரில் குளிச்சு புறப்பட்டு கூட்டம் 9 மணினா 7 மணிக்கெல்லாம் பந்தல்ல வந்து உட்காந்துட்டேன். அபிஷேகம் பெறணும், ஆவியானவர் குறித்த தாகம், ஒரு வாஞ்சை, இந்த அபிஷேகம் எனக்கு வேணும், நான் அதை பெற்றுக்கொள்ளணுன்ற தாகத்தோட லைனல் அண்ணன் தான் செய்தி கொடுத்தாங்க. லைனல் அண்ணன் ஒரு அண்ணன் உண்டு. அவங்க தான் அன்னைக்கு தேவ செய்தி ஆவியானவர் குறித்து பேசி, இப்போ ஆவியானவரை பெற்றுக்கொள்ள போறீங்க, ஆண்டவருக்கு மேலே ஊற்ற போறாரு அப்படின்னு ஜெபிச்சாங்க. ஆவியானவர் ஊற்றப்பட்டார். அவ்வளோதான். ஆவியினால் நிரப்பப்பட்டு எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. கூட்டெல்லாம் முடிஞ்சு அரை மணி நேரம் கழிச்சு தான் நினைவே வந்துச்சு. நான் அப்போதும் அந்நிய பாஷை பேசி ஆண்டவரை துதிச்சிருக்கிற லைஃபே சேஞ்ச் ஆயிற்று. ஒரு பெரிய அபிஷேகம். அதுலேருந்து என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம். இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் அபிஷேகத்தில் அதை நம்ம பெற்றுக்கொள்ளணும் கட்டாயம். ஆவினால நிரப்பப்பட்ட ஒரு அனுபவம் அது ரட்சிப்பின் அனுபவம், பரிசுத்தாவினாலே நிரப்பப்பட்ட அனுபவம். மூன்றாவது ஒன்று இருக்கிறது, பரிசுத்தாவின் வரங்கள். ஆண்டவர் கொடுக்கிற வரங்கள் கூட ஆவிக்குரிய ஆசீர்வாதம், அதை நம்ம பெற்றுக்கொள்ளணும். நீங்கள் 1 கொரிந்தியர் 14 அதிகாரம் முதலாம் வசனம் வாசிங்க.
அன்பை நாடுங்கள், ஞான வரங்களையும் விரும்புங்கள், விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள்.
ஞான வரங்களை விரும்புங்கள். இது விசுவாசிகளுக்கு சொல்லப்படுகிறது. நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், காலேஜில் படிக்கலாம், யூனிவர்சிட்டியில் ஏதோ படிக்கலாம், வேலை செய்யலாம், ஐடியில் வேலை செய்யலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், வியாபாரியாக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், என்ஜினியர், யாராக இருந்தாலும் ஞான வரங்களை விரும்புங்கள்.
வரம் ஊழியர் முழு நேர ஊழியர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்குரியது. நீங்களும் வரங்களை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்காய் பிரகாசிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அப்ப ஞான வரங்களை விரும்புங்கள், அதை அறிந்து கொள்ளுங்கள். 1 கொரிந்தியர் 12:1 வாசிங்க.
அன்றியும் சகோதரரே, ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை.
ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை. ஆவிக்குரிய வரத்தை குறித்து அறிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு என்ன வைத்திருக்கிற வரங்கள். 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 8-10 வசனத்தில் ஆவிக்குரிய 9 வரம், பரிசுத்தாவியினர் கொடுக்கிற 9 வரம் எழுதப்பட்டிருக்கிறது. அறிவை உணர்த்துகிற வசனம், ஞானத்தை போதிக்கும் வசனம், தீர்க்க தரிசனம், ஆவிகளை பகுத்தறிகிற வரம், விசுவாசம், குணமாக்கும் வரங்கள், அற்புதங்களை செய்கிற சக்தி, பற்பல பாஷைகளை பேசுதல், பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதல், 9 வரம். இந்த வரம் யாருக்கு? முழு நேர ஊழியக்காரர்களுக்குன்னு நம்ம நினைத்து கொண்டு இருக்கிறோம். முழு நேர ஊழியர்களுக்கு மாத்திரம் அல்ல, உங்களுக்கு உரியது. ஆண்டவர் உங்களுக்கும் வரங்களை கொடுக்க விரும்புகிறார். எத்தனை பேர் பெற்றுக்கொள்ள விரும்புறீங்க? ஆண்டவர் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார், உங்களுக்குரியது. இந்த ஆசீர்வாதத்தை தெரியாமலேயே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் தலைவலிக்கும் வயிற்று வலிக்கும் வெறும் வியாதி சுகத்துக்காகவே ஜெபித்து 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 உலக காரியத்துக்காகவே நம்முடைய நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறோம். இன்னொரு பகுதி இருக்கிறது, ஆவிக்குரிய ஆசீர்வாதம். அதை அறிந்து அதை நம்ம பெற்றுக்கொள்ள வாஞ்சிக்க வேண்டும். எதுக்கு இந்த வாரம் எனக்கு நான் என்ன ஊழியமா செய்கிறேன், பிரசங்கமா பண்றேன் அப்படி நினைக்கிறோம்ல. ஒரு வசனம் வாசிங்க, ரோமர் 1:10.
நீங்கள் ஸ்திரப்படுவதற்காக ஆவிக்குரிய சில வரங்களை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கும்.
நீங்கள் ஸ்திரப்படும்படிக்கு, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஸ்திரமாயிருப்பதற்கு, உறுதியாயிருப்பதற்கு ஆவிக்குரிய சில வரங்களை உங்களுக்கு அருளும்படி உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஸ்திரமா இருக்க மாட்டேங்கிறீங்க. 4 நாள் ஜெபிக்கிறீங்க, 4 நாள் சோர்ந்து போறீங்க, 4 நாள் நல்லா ஊழியம் செய்றீங்க, 5 நாள் படுத்துறீங்க, ஒரு நாள் நல்லா இருக்கிறீங்க, அடுத்த நாள் பின்வாங்கி போயிடுறீங்க. ஸ்திரமா இருக்க முடியல ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஸ்திரமா ஜெபிக்க முடியல, ஊழியத்துல முன்னேற முடியல, நீங்க அடிக்கடி பின்வாங்கிடுறீங்க, சோர்ந்து போயிடுறீங்க. ஏன்? ஆவிக்குரிய வாழ்க்கையில பலன் இல்லை. அந்த பலனை, ஸ்திரத்தை பெற்றுக்கொள்ள ஆவிக்குரிய வரங்கள் அவசியம். அதனால ஆண்டவர் உங்களுக்கு சில வரங்களை தரும்படி உங்களுக்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவரோடு நடக்கணும், ஆண்டவரோடு நெருங்கி வாழறதுக்கு இந்த வரங்கள் அவசியம். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில ஸ்திரமாயிருக்க இந்த வரம் அவசியம். ஆண்டவரே கொடுக்க விரும்புகிறார், நாம் ஏன் பெற்றுக்கொள்ளக்கூடாது? என்ன நிறைய பேருக்கு அது தெரியல, அதை பற்றி சிந்தையே இல்லை.
அதனால ஆண்டவர் சொல்லுகிறார், ஆவிக்குரிய காரியத்தை அறிந்து கொள்ளுங்க. ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இவ்வளவு இருக்கிறது, அதை தெரிந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு என்று ஆண்டவர் உங்களோடு பேசியிருக்கிறார். இது நீங்கள் விடுதலை பெறுகிற நேரம். ஆவியானுடைய வல்லமை உங்களை தொடப்போகிறது. விசுவாசிக்கிறீங்களா? பரிசுத்த ஆவியினால் ஆண்டவரே என்னை நிரப்புங்க, உம்முடைய வல்லமை என்னை தொடட்டும். பாவத்திலிருந்து விட முடியாத பாவத்திலிருந்து ஒரு விடுதலை, தீர்க்க முடியாத வியாதியிலிருந்து ஒரு விடுதலை, இந்த பிசாசு பில்லிசுனிய கட்டிலிருந்து ஒரு விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை. ஆவியானவரை இறங்கும் போது கட்டுகள் அறுக்கப்பட்டுரும். அதுக்கு தான் நான் ஜெபிக்க போகிறேன். எத்தனை பேருக்கு விடுதலை வேணும்? அப்படியே நீங்கள் என் கூட சேர்ந்து ஜெபிக்க போகிறீங்க. அப்படியே வலதுகரம் உயர்த்தி கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியினால் என்னை நிரப்பும், ஆவியானவர் என்னை தொடட்டும், எனக்கு விடுதலை வரட்டும்னு சொல்லுங்க. வாய் திறந்து கேளுங்க, கேளுங்க. இப்போ ஜெபிக்கும் போது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் என்னோட இணைந்து ஜெபிக்கிறாங்க, அவங்களோட இணைந்து நான் ஜெபிக்கிறேன். ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு என்று சொன்னீர். இப்பொழுது பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இவர்கள் மேலே இறங்கட்டும். இந்த மகன் மேல உம்முடைய அக்னி இறங்கட்டும். இந்த மகள் மேல பரிசுத்தாவுடைய வல்லமை இறங்கட்டும். மாம்சமான யாவர் மேல என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரே, உம்முடைய ஆவியை ஊற்றுவீராக, அக்னியினால் அவளை தொடுவீராக. ஆவியானவர் எங்கோ அங்கே விடுதலை உண்டு என்ற வார்த்தையின்படி விடுதலை வரட்டும். இப்பொழுது பாவ கட்டுகள் அறுக்கப்படட்டும், பாவத்தினுடைய வல்லமைகள் தெரிபட்டு போகட்டும். ஒரு விடுதலை பரிசுத்தமுடைய வாழ்க்கையிலே வரட்டும். பயத்தை கொண்டு வருகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். அந்த கட்டுகள் அறுக்கப்படட்டும். நோயின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போகட்டும். வியாதியிலிருந்து ஒரு விடுதலை, ஆவியானுடைய வல்லமை இறங்கும் பொழுது ஒரு விடுதலை வரட்டும். பயங்கள் மாறட்டும், டிப்ரெஷன்கள் மாறட்டும், மன அழுத்தங்கள் மாறட்டும். சத்துருடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழியட்டும். மந்திர பில்லிசோனி வல்லமைகள் அழியட்டும். இப்பொழுது உம்முடைய அக்கினி இறங்கட்டும், ஆவியானுடைய வல்லமை இறங்கட்டும். தொடுங்க ஆண்டவரே, அக்னினால நிரப்புங்க ஆண்டவரே. இந்த மகனுக்கு விடுதலை கொடுங்க, மகளுக்கு விடுதலை கொடுங்க, இந்த குடும்பத்துக்கு விடுதலை கொடுங்க. இதோ உம்முடைய வல்லமை இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம், அக்னி இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் அந்த அக்னி தொடட்டும், பரிசுத்தாவின் வல்லமை தொடட்டும். இயேசுவின் நாமத்தில் உம்முடைய ஆவியின் வல்லமையினால் விடுதலை, விடுதலை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த விடுதலைக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த நாளிலிருந்து நல்ல மாற்றத்தை அவர்கள் காணட்டப்பா. ஒரு விடுதலின் சந்தோஷத்தை அவர்கள் அனுபவிக்கட்டும். கர்த்தர் அப்படி செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, தெய்வ செய்தியின் மூலம் தேவன் உங்களோடு பேசியிருப்பார் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்டுள்ள நன்மைகளை எங்களுக்கும் தெரியப்படுத்த மறவாதிருங்கள். மீண்டும் அடுத்த தேற்றரவாளன் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் தெய்வ கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.